மன்னர் வருகிறார், கோழி கடைக்காரர் வருகிறார், இந்நாட்டு தளபதியார் வருகிறார், இளவரசர் வருகிறார்.
ஏய் சுயவரம்
அனைத்து ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
அனைத்து நாட்டு இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதோ யார வராங்களே, யார் தெரிய?
யார் பாரு?
யார் அது?
வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு காலம் வாழ்க.
ஏய், நான் பவளமணி நாடு, பவளமணி நாட்டு இளவரசர்.
யார் பணி? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னுடைய பெயர் குணாலை.
அப்படியா?
ஆமா,
இந்த சுயவர நிகழ்ச்சியின் விதிமுறை எல்லாம் தெரிந்துதான் வந்திருக்கிறாய்.
தெரிந்து கொண்டுதானே வந்திருக்கின்றேன்.
சரி,
சுயவரத்தில் மந்திரம் எல்லாம் தெரிந்துதான் வந்திருக்கிறேன்.
ஆமா, ஆசனம்பா.
நீங்கள் ஆசனத்தில் அமரலாம். அதான் ஆசனத்தில் அமரலாம். ஐயா, அனைத்து நாட்டு இளவரசர் வந்து விட்டார்கள்.
வந்து விட்டார்கள். சுயவர நிகழ்ச்சி ஆரம்பிக்கட்டும்.
போட்டி ஆரம்பமாகலாம். முதல் போட்டி.
முதல் போட்டி கேள்வி போட்டி. இந்த கேள்வி போட்டி அறிவுள்ளவர்கள் யாரு வேணாலும் கலந்து கொள்ளலாம்.
இந்த கேள்வி போட்டியில அறிவுல வந்து யார் வேண்டாலும் கலந்து கொள்ளலாம். அப்ப நானும் கலந்துக்கிறேன் ஐயா.
ஆமா. ஏண்டா நீ யாரு? ஒரு காவல்காரன். ஏண்டா நீ கேள்வி போட்டியில கலந்து அந்த பதில் சொல்லி இளவரசி திருமணம் செய்து கொள்ளலாம் பாத்தியா?
ஐயோ, அந்த ஆசைலாம் இல்லைங்க.
ஏய்,
அறிவுள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் சொல்லிக்கிறியா? எனக்கு அறிவு இருக்கா நீங்க தெரிஞ்சுக்கிறேன் ஐயா.
ஆமா.
அதனால நானும் கலந்துக்கிறேன்.
அதனா அப்படியா?
ஐயா ஐயா ஐயா.
அப்படி என்றால் கேள்வி நான் கேட்கின்றேன்.
ம், கேள்வியை கேட்பது யார்?
கேள்வி கேட்பது நான், பதில் சொல்வது நீ.
நான்.
சரியான பதில் சொல்ல வேண்டும்.
கேளுங்க.
கேட்கட்டுமா? ஆமாம். உயர்வானது எது?
உயர்வானது
ஆமா,
உயர்வானது
உயர்வானது தாண்டா.
ஆனது ஆனது போனது போனது போச்சா?
ஆனது ஆச்சு, போனது போச்சு.
ஏங்க நான் யோசனை செய்கிறேன்.
ஆமா, இப்ப இருக்கிறத சொல்ற. யோசனை யோசனை.
யோசனை. உயர்வானது சாப்பாடு.
அட பாவி, எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பாட்டிலே தான் இருப்பேன் நீ.
நீ வாரி பின்னால கிடையாது வந்துருவியா?
ஏண்டா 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 எப்படி சாப்பாடு இதுதான்?
உயர்வான சாப்பாடுனா எப்படி தெரியலையா?
எப்படி உயர்வானது?
ஒருத்தன் பத்து நாளா பட்டியாங்கிறாங்க. அவனை எட்டாந்து நிக்க வச்சு அவன் எதுக்கு மலையாட்ட சோத்து கொட்டி வச்சா பட்டியாங்கிறவன் சொல்லுவான்.
சாப்பாடு தாங்கப்பா.
அப்ப நான் சொல்லு சரிதான்.
ஏண்டா இது தவறான பதில் தான், தவறான பதில்.
அவரா? சரி, ரெண்டாவது கேளு கேளு.
சரி, இரண்டாவது கேள்வி.
யாவது ஒழுங்கா கேளு
ஏண்டா ஒழுங்கா நீ பதில் சொல்ற.
கேளு கேளுங்க.
இரண்டாவது கேள்வி, ஒளியானது எது?
ம், ஒலியானது ஒலியானது
ஒளியானது ஒளியானது.
ஒலியானது.
டேய், பதில் சொல்றேன்டா. ஒளியானது ஒளியானது எனக்கே சொல்லிக்கிற.
இருங்க, ஐயோ யோசனை பண்ணிட்டால.
யோசனை சரி, பண்ற பண்ற.
ஒலியானது ஒலியானது கிருஷ்ணால என்ன விளக்கு?
ஏய், கிருஷ்ணால என்ன விளக்கு?
ஆமா.
ஏண்டா ஒளியானது கிருஷ்ணால விளக்கு எப்படி அது?
ஏங்க திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகி போதே, அண்ணாத்துக்கு ஈபிக்கு போன் போட்டா அவங்க எங்க லைன் இதுவாகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப இது ஆமா, அதனால அதனால
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகணுவாங்க. அந்நேரம் வரையும் இருட்டுல உட்காந்துருப்பியா? பக்கத்துல கிருஷ்ணா விளக்கு தான் லபுன்னு கொச்சிக்கிறா கப்புனு போய் தட்டாரியா?
அப்படி எழுதிடும். ஏண்டா இதுவும் தவறான பதில்டா.
இதுவும் தவறா?
ஆமாண்டா.
என்னடா இது?
மூன்றாவது பதில், மூன்றாவது கேள்வி கேட்கிறேன், அதுக்காவது ஒழுங்கான பதில் சொல்லு.
கேளுங்க. ஆ கேளுங்க.
கேட்கட்டுமா? உலகானது எது?
உலகானது உலகானந்தம்.
உலகானது. ஏய், உலகானந்தம்.
டேய், அவன் எப்போ போய் சேர்ந்தான்டா?
அவன் ஏன்டா இங்க வந்தான்?
உலகானந்தம் செத்துட்டானா?
ஏன் செடியேறி உலகம்
சரி, உலகானந்தம் செத்தா போட்டானா?
அவன் எப்போ போய் சேர்ந்தான்?
நல்லவங்களாம் போய் சேர்ந்தாங்க.
அங்க என்ன பாக்குற?
வணக்கம் ஐயா.
ஏய், அங்க என்ன மன்னர் பாக்குற?
என்ன அவர் சாவல் நான் சொல்லி
இல்ல, எல்லாம் நல்லவளா போனாங்க அப்படின்ட்டாங்க பாக்குறியே.
இல்ல நல்லவங்களா போய் சீக்கிரம் சேர்ந்துட்டாங்க. உலகானது உலகானது ஆர்எஸ் சாராயம்.
உலகானது ஐயோ அட பாவி, எப்பொழுது பார்த்தாலும் குடி பழக்கமே தானா?
ஏங்க உலகமே பாடல் தான் அடிக்குது.
ஏண்டா
நல்லதுக்கு சாப்பிட்றான், கெட்டதுக்கு சாப்பிட்றான், என்ன பேசுறது யாரான பேசுறது தெரியாது. இடம் பேசி பழு பழு நாலு வாங்கிட்டு போய் படுத்தினாங்கிறான்.
ஏண்டா குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கிற பாவி.
என்னையா யார் மட்டும் கட்டு வச்சுக்கிறாங்க.
ஏண்டா இது ஒரு தவறான பதில்டா. எப்படிடா சொல்ற நீ அது தவறான பதில்டா?
மூன்று கேள்விக்கும் தவறான பதிலா? சரி ஓ
போடா. ஐயா, கேள்விகளை நீங்க கேளுங்கள், நான் பதில் இருக்கின்றேன். நான் பதில் இருக்கின்றேன். ஆமா ஆமா.
நீ இருக்கிறாரு அவரு மண்ணாதி மண்ணனே மண்ணை கழிக்க நீங்க நிக்கிற இவரு சொல்றாரா?
என்னடா? ஏய், நீ மண்ண கவலாண்டா, நான் கவவே முடியாது.
ஐயோ அப்படியா? கேளுங்க கேளு.
ஏண்டா? ஆமாம், கேள்வி போட்டி ஆரம்பம். இப்பொழுது முதல் கேள்வி கேட்கிறேன்.
ஏய் ஏய் டேய், முதல் கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன்.
முதல் கேள்வி, உயர்வானது எது?
சொல்லட்டுமா? உயர்வானது என்ன தெரியுமா? உயர்வானது விண்.
இதைத்தான் நான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
காய வச்சிட்டியா?
காய வச்சுட்டேன்.
அதுக்காக புட்டாளம்மா வரும் எனக்கு.
இரண்டாவது கேள்வி, ஒளியானது எது?
ஏய், இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன். ஒளியானது என்ன தெரியுமா? ஒளியானது இரு கண்.
சரியான பதில்.
ஓவரா பேசிக்கிறாங்க அவன்.
மூன்றாவது கேள்வி, உலகானது எது?
ஏய், உலகானது கடைசி கேள்விக்கு பதில் சொல்ல போகின்றதா? உலகானது என்ன தெரியுமா? உலகானது பெண்.
சரியான பதில்.
ஐயா, மூன்று கேள்விக்கு சரியான பதிலை சொல்லிவிட்டார். முடிந்தது கேள்வி போட்டி. அடுத்த போட்டி வால் போட்டி.
வால் பயிற்சி.
ரெடி. ஆரம்பத்திலே தவிர்த்து என்ன ஆகுமோ? கோயில் கடைக்காரா, கோயில் கடைக்கார சாமியே,
என்னடா? நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப. காலையில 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 வியாபாரம் ஆகணும்.
வீரத்தின் சிங்கம்.
நீ வேற ஞாயிற்றுக்கிழமை நாடகத்துக்கு வந்துட்டுக்கிற. போய் யாரு உருகிட்டியா? ஆள் விட்டு வந்துக்கிறியா?
ஏண்டாயா மானத்தை வாங்குறது? தெரியாதனமா கோயில் இருக்கிறது உங்களுக்கு சொல்லிட்டு நான் போராட்டடா எனக்கு.
நான் கேள்வி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
என்னது
செத்த கோயிலாம் விற்கிறியா?
என்ன உயிரோடு இருக்கிற கோயாடா விற்க முடியும்?
ஏய், உயிரோட அத்து போட்டு மிஷின்ல வச்சு அதை முடியலாம் எடுத்துட்டு அதை கட்டி பண்ணி கொடுக்கணும்.
ஆமா,
மூணு நாளைக்கு முன்னாடி செத்ததெல்லாம் எடுத்து வித்துக்கிறியாமே?
இவனு விற்கிறனா விற்கிறனா அது என்ன மக்கள் வாங்குகிறார்கள்.
அதானே இப்படியே சொல்லி சொல்லி கோயிலாம் வித்துடுறேன். ஐயா, எவ்வளவு நாள் எடுத்த பயிற்சிலாம் இதில் தான் இறக்கணும்.
பால் பாட்டே வீண் போகுமா? எடுக்கிறப்பா.
அண்ணன் மூக்க நீ தான் முன்ன வரணும்.
டேய், அண்ணன் மானடா, இந்த மான மரியாதை எனக்கு உண்டுடா.
அண்ணன் பேரு? ஆமா ஆமா, ரைட்டு.
இந்த நானே போய் அமைக்கலாம். ஆகட்டும்,
சாமி, முந்தானேத்தான் பண்ண லைட்டா பண்ணி
நான் பாபர் சாப்ல வேலை செஞ்சுக்கிறேன்.
கத்தி தூக்கிங்கிட்ட என்ன ஊர் பாத்துக்கலாம்.
டேய், கத்தி கூர் பார்க்கிறேன்
அவன் கத்தி எடுத்து மூக்கல விட்டுருவாடா பாய்.
அப்படின்ற
அட்ரா கோயில் கிடக்கறான்.
வாடா, நீ என்ன பார்த்துலாம்.
டேய் வாங்க. வாடா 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 வாடா. இந்த வேலை எத்தனை நாளா நடக்குது?
கட்டு வேலை தான் ஆகிட்டு பூசு வேலை ஆகல.
என்னடா இந்த வேலை எத்தனை நாளா நடக்குது?
இந்த வேலை கேக்குறீங்களா? இது ரொம்ப நாளா நடந்துக்குதுங்க.
ஆமா, உனக்கு தெரியுமா? ஏன் சொல்லல?
எல்லாம் கவனிப்பு தான்.
என்ன கவனிப்ப?
ஓ செலவுக்கு பணம் தரேன் சாமி.
அதனால அதனால சொல்ல இருந்தியா?
ஓ நேரம் வளைச்சு இருக்கணும்ப்பா. அதேதான்.
சரி, என்ன நடக்குது பார்க்கலாம், வாடா போகலாம்.
ஓ
ஏய், எங்கு சென்றாலும் இங்க தானே வரணும். யார் யார் எங்கெங்க படுத்துமோ அதே இடத்துல படுங்க.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
படு.
காலுக்குதே மைக்கா? அடுத்த கும்பூர்ல உனக்கு தான் வைக்கிறேன்.
யாருக்கும் தெரியாத மாதிரி பத்து நிமிஷம் யாருக்கும் சொல்லிட போறீங்க.
ஏங்க
சாந்தி, எழுந்துரு. அம்மாவை தொடாம எழுப்பணும்.
ஆமா.
அப்படியே ஆகட்டும்ப்பா. அம்மா அம்மா அம்மா
ஏ அந்திரா அஞ்சலி அந்திரோ.
எழுந்துங்கப்பா அம்மா.
ஏமா நீங்க எழுப்பினாலும் ஐயா எழுப்பினாலும் யாரு எழுப்பினாலும் அம்மா எழுந்திருக்க மாட்டாங்க.
ஆ
என் ஒரு ஆளுக்கு தான் அம்மா எழுந்திருப்பாங்க.
நான் எழுப்புடா எழுப்புடா.
அப்படியா எழுப்பு.
ஒரே குரலுக்கு பாக்குறியா? ஐயோ கேளு, ஐயோ கேளு, நீ பெரிய ஆளு, நீ என்ன அவளை கேளு.
சரி, சுத்தி பார்த்தோம், அசதியாக இருந்தது. நால்வரும் படுத்துறங்கினோம். ஆனால் விழித்து பார்த்தா நாங்க மூவர் தான். நீ எங்கடி போன?
ஏங்க நீங்க எல்லாம் படுத்து தூக்கிட்டீங்களா? எனக்கு தூக்கம் வரல.
கட்டி காவல்கள். அந்த பாட்டுல இந்த நடைய வருது. நான் கட்டப்படி நான் போறேன்.
எங்கடி போனேன்னு
சொல்றேங்க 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 ஐயோ ஐயோ சொல்றேங்க சொல்றேங்க அடிக்காதீங்க.
அடிக்கிற அடி பாவாடை கீணும், அரைப்படி மூத்திரம் இங்கேயே காயின் ஆகும்.
சொல்லு.
ஏங்க காத்து வரலன்னு அதுக்கு வட்டப்பாறைக்கா போயிட்டு வந்தேங்க.
பாட்டு பாருக்கா போனாலும் எங்களையும் கூட்டு போயிருக்கோமா இல்லையா அப்படின்னு ஐயா கேட்கிறாரு.
நீங்க நல்லா தூங்கி இருந்தீங்க, உங்களை தூக்கத்துல எழுப்ப கூடாதுன்ட்டு நான் மட்டும் போய் வந்தேங்க.
ஆண் துணை இல்லாம ஒரு பெண்ணானவ தனியாக போலாமா அப்படின்னு ஐயா கேட்கிறாரு.
ஏங்க நான் இந்நாட்டு இல்ல மகாராணி இல்லையா, எனக்கு என்ன வந்து பார்த்துட்டு நான் தனியா போய் பார்த்தேங்க.
மகாராணியா இருந்தாலும் ஆபத்து திடீர்னு வந்தா என்ன பண்ணுவேன், அதனால எங்களை எழுப்பிட்டு போனோமா இல்லையா அப்படின்னு ஐயா கேட்கிறாரு.
அங்க பார்த்து சொல்லு, அங்கே சொல்லு.
ஐயா கேட்கிறாரா, நீ எல்லாத்தையும் கேட்கற கேட்கற பண்ணமா?
ஏய், நான் கேட்க சொன்னா அவன் கேட்கறான்.
ஐயோ போங்க போ சொல்றேன் சொல்றேன். ஏங்க காத்து வாங்கலாம்னு போனா அந்த வட்ட பாறையில அமரவீர சாமியை பார்த்தேங்க.
அமரவீர சாமியை பாரு.
அந்த சாமி நாங்களும் பார்க்கணும்னு அப்படி ஐயா கேட்கிறாரு.
சொல்லு.
நீங்க பாக்கணுமா? ஏங்க அவர் உங்க கண்ணுக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டார், என் கண்ணுக்கு மட்டும்தான் அவர் காட்சி கொடுப்பார்.
ஏன் ஏன் கொடுக்க மாட்டேன்னு ஐயா கேட்கிறாரு.
ஏன் தெரியுமா? என்னங்க அந்த சாமி எல்லாம் பாக்கணும்னா அது அவ்வளவு சுலபமானது இல்லைங்க.
எப்படி பார்க்கணும்?
ஏன்
இப்ப சபரிமலைக்கு நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டு விரதம் இருக்கிற இல்லையா, அந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டு அப்புறம் தாங்க சாமியை பார்க்க முடியும்.
ஆமா. ஏ
ஆயிரத்தி எட்டு நாளானாலும் இன்னைக்கு நாங்க அந்த சாமியை பார்த்தே ஆகணும். ஒரே முடிவு தான், அவளை குமுறு கஞ்சி தான்.
இதுல மாற்றம் கிடையாது. சரிங்க ஏங்க அப்படின்னா நீங்க சாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க.
ஏ ஏ ஏய், எப்ப கண்ணை மூடிங்க தாண்டி நீ பாக்குற?
நீங்க மூவரும் சேர்ந்து கண்ணை மூடுங்க.
எப்ப கண்ணை மூடுங்க தான் பாக்குற?
இல்லைங்க, கண்ணை மூடி அமரவீர சாமியே துணை அப்படின்னு
ஏ ஏ ஏ
கண்ணை மூடி அமரவீர சாமியே துணை அப்படின்னா கண்ணு எதுக்கு வந்துருவாரு.
கூடுங்க, வந்து நிப்பார்.
அதுதானே?
ம்,
ஏங்க கண்ணு முடுங்க சாந்தி,
அம்மா, கண்ணை
கண்ணு மூடுங்க, கண்ணு மூடுங்க.
கண்ணு முடுங்க.
மூடுமா. அமரவீர சாமியே, அமரவீர சாமியே, அமரவீர சாமியே.
அமரவீர சாமியே துணை, அமரவீர சாமியே துணை, அமரவீர சுவாமி. அவள் பறந்து போனானே, உன்னை மறந்து போனானே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனானே.
அவத்தான் போயிட்டு இன்னும் ராகம் வரைச்சிக்கிறீங்க.
பொண்டாட்டி அரக்கத்துக்கு வந்து என்ன போட்டு வச்சுக்கிறாரு.
அவ எங்க போறான்னு பாக்க வாடா.
வா வா.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.